Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் விலங்குகளின் இலை இளமை பெயர்கள், வினைமரபு சொற்கள், தாவர உறுப்புகள், தாவரங்களின் இளமை பெயர்கள், ஒளிமரபு சொற்கள், செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம், பொருள்களின் தொகுப்பிடம், விலங்குகளின் வாழிடம், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். புலி பரல், சிங்கக் குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆடு குட்டி, கோழி குட்டி, குதிரை குட்டி, குரங்கு குட்டி, மான் கன்று, கீரி பிள்ளை, அணில் பிள்ளை, எருமை கன்று, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி, கழுதை குட்டி, ஒட்டகம் கன்று, ஓநாய் குட்டி, குருவி குஞ்சு. அடுத்தது வினைமரபு சொற்கள். அப்பம் தின், முறுக்கு தின், பழம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, மலர் கொய், சோறு உண், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, சுவர் எழுப்பு, கூரை வேய், நடனம் ஆடு, அம்பு எய், ஆடை நெய், உமி கருக்கு, பூ பறி, பூ பறி வராது, பூ கொய், மரம் வெட்டு, மாத்திரை விழுங்கு, கூடை முடைதல், தண்ணீர் குடி. விலங்குகளின் வாழிடங்கள்: ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூட்டம், வாத்துப் பண்ணை. தாவர உறுப்பு பெயர்கள்: ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றாள். தாவரங்களின் இளமை பெயர்கள்: அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், மாவடு, பலா முசு, முருங்கைச் சரடு, அவரை பொட்டு, இளவழுக்கை, முற்றிய தேங்காய் நெற்று.
ஒலி மரபுச் சொற்கள். குயில் கூவும், கிளி கொஞ்சும் பேசும். ஆப்ஷன் எது இருக்கோ அதை டிக் பண்ணிக்கோங்க. மயில் அகவும், கூகை குளறும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், யானை பிளிரும், கழுதை கத்தும், ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும், புலி உருமும், குதிரை கனைக்கும், பூனை சீறும், புறா குணுகும், வண்டு முரளும், குழங்கு குரங்கு அளப்பும், எருது எக்காளமிடும். செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். பொருள்களின் தொகுப்பு. ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேளங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிரை, வைக்கப்போர், மக்கள் கூட்டம், வீரர் படை, விறகு கட்டு, சுள்ளி கற்றை. இதோட வீடியோ முடிஞ்சது. Thank you.